எந்தெந்த தெய்வங்களை வீட்டில் வைத்து வணங்கலாம்? அவரவர் குலதெய்வத்தின் படத்தினை வைத்து வணங்கி வரலாம். இது மிகவும் நன்மையை தரும். குலதெய்வம் நம்மை கண்ணின் இமை போல் காத்து நிற்கும். குலதெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் இவ்வுலகில் இல்லை. குலதெய்வத்தின் அருள் இல்லாமல் நாம் வாழவே இயலாது. அவரவர் இஷ்ட தெய்வத்தின் படத்தினை வைத்து வணங்கி வரலாம். இதுவும் நன்மையை தரும். நமக்கு நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்றி நம்மை காக்கும் தெய்வம் இஷ்ட தெய்வமே. குலதெய்வத்திற்கு அடுத்தபடியாக நமக்கு அருள் பாலிக்கும் தெய்வம் இஷ்ட தெய்வமே. எந்த ஒரு விநாயகர் படத்தினையும் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். முழு முதற் கடவுளும் இவரே. இவரை வழிபடுவதால் நம் வாழ்வில் அனைத்து நலங்களையும் பெறலாம். காரிய சித்தி உண்டாக்குபவரும் இவரே. விக்கினங்களையும் வினைகளை களைப்பவரும் இவரே. நல்வழி காட்டுபவரும் இவரே. அடுத்ததாக குழந்தை கடவுளின் படம் எதுவாக இருந்தாலும் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். இது குழந்தை வரம் தரும். குழந்தை இல்லாதவர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம். நல்ல குழந்தைகள் பிறக்கும். பிறந்த குழந்தையின் வாழ்வில் முன்னேற்றம் உண்டாக்கும். அடுத்ததாக ராஜ அலங்கார முருகனின் படத்தினை வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். அரசாங்க காரியங்களில் வெற்றி பெறவும் அரசு வேலைக்கு முயற்சிப்பவர்களும் அரசியலில் முன்னேற துடிப்பவர்களும் வணங்க வேண்டிய கடவுள் இவரே. இவரின் அருள் இல்லாமல் அரசியலும் இல்லை, அரசாங்கமும் இல்லை. மணக்கோலத்தில் இருக்கும் முருகனின் படத்தினை வைத்து வணங்கி வரலாம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடையை போக்கும் வடிவம் ஆகும். திருமணம் ஆனவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை பொங்க செய்யும் வடிவம் இதுவே ஆகும். இல்லறம் நல்லறமாக நடக்கும். அடுத்ததாக அர்த்தநாதீஸ்வரரின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். நாம் அனைவரும் வணங்க வேண்டிய கடவுளும் இவரே. பிரிந்த தம்பதியர் வணங்கி வந்தால் விரைவில் ஒன்று சேருவார்கள். தம்பதியரின் திருமண வாழ்வில் ஒற்றுமை, அன்பு, காதல், பாசம் உண்டாகும். தம்பதியரின் கருத்து வேற்றுமை நீங்கும். சக்தியுடன் இருக்கும் சிவபெருமானின் படத்தினை வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். சக்தியுடன் இருக்கும் சிவபெருமானுக்கு மிகவும் வலிமை அதிகம். எப்போதும் எல்லோருக்கும் எல்லாவற்றையும் வழங்கும் வடிவம் சிவசக்தி வடிவமாகும். கிருஷ்ணரின் படம் வைத்து வீட்டில் வணங்கி வரலாம். இது திருமண தடையை நீக்கும் வடிவமாகும். இந்த வடிவம் தம்பதியர்க்கிடையே அன்பு, பாசம், காதல், நேசம் இவற்றை உருவாக்கும் வடிவமாகும். தம்பதியரின் கருத்து வேற்றுமையை நீக்கும் வடிவமாகும். குடும்பத்துடன் இருக்கும் சிவபெருமானின் படம் வைத்து வணங்கி வரலாம். இதுவே எல்லா வடிவங்களை காட்டிலும் மிகவும் சிறந்தது. இதனை வைத்து வணங்கி வர குடும்பத்தில் ஒற்றுமையும் அமைதியும் உண்டாகும். குடும்பம் ஒற்றுமையுடன் செழித்து வளரும். தனது மனைவியான சொர்ணதா தேவியை அணைத்தவாறு தன் மடியில் அமர்த்தி அருள்பாலிக்கும் சொர்ண பைரவரின் படமும் வீட்டில் வைத்து வணங்கலாம். பைரவ வடிவங்களிலேயே சிறந்த இவ்வடிவத்தினை வணங்கி வர அறம், பொருள் மற்றும் இன்பம் அனைத்தும் பெருகும்.
ராமர், சீதை, லட்சுமணன் இவர்களுடன் இருக்கக்கூடிய அனுமனின் படமும் சிறப்பானது. பஞ்சமுக அனுமன் கேட்ட வரங்களை எல்லாம் அள்ளித் தருபவர். அனுமனின் படம் வைத்தால் அதனுடன் ராமனின் படத்தையும் கட்டாயம் வைக்க வேண்டும். லட்சுமியுடன் கூடிய நாராயணனின் எந்த ஒரு அவதாரத்தையும் தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் திருமகளின் அருள் கிடைக்கும், நிம்மதியான வாழ்க்கையும் பதினாறு வகை பேறுகளும் கிட்டும். சிவகாம சுந்தரியுடன் நடனமாடும் நடராசரை தாராளமாக வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இது சிவசக்தி அருளை தரும். பதினாறு பேறுகளும் கிட்டும். நடனம், இசை முதலியன நுண்கலைகளின் புலமை உண்டாகும். கர்ம வினைகள் தொலையும், மாயை விலகும், முக்தி கிட்டும். ஞானத்தினை போதிக்கும் தட்சிணாமூர்த்தியின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வழிபாடு செய்வது நன்று. இதனால் அறிவும் ஞாபக சக்தியும் உண்டாகும். கல்வி ஞானம் கிட்டும். ஞாபக மறதி உடைய குழந்தைகள் வணங்க வேண்டிய வடிவம் இதுவே. கல்வி, செல்வம், வீரம் மூன்றும் கிட்டும். கலைமகளின் படமும் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். இதனால் குழந்தைகள் மட்டுமல்லாமல் பெரியவர்களும் பேச்சு திறமையும் எழுத்து திறமையும் உண்டாகும். நமது வளமான வாழ்விற்கு வாணி வழிகாட்டுவாள். போட்டி தேர்வுகளில் வெற்றி உண்டாகும். லட்சுமியின் எந்த ஒரு படமும் வீட்டில் இருக்கலாம். குபேரனுக்கு அருள் பாலிக்கும் லட்சுமி படமும் லட்சுமி மற்றும் குபேரன் இவர்களுக்கு அருள் பாலிக்கும் சிவபெருமானின் படமும் மிகவும் சிறந்தவை. இத்தகைய படங்களை வைத்து வணங்கி வர பதினாறு பேறுகளும் கிட்டும், எட்டு ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். அலர்மேல் மங்கை தாயாருடன் கூடிய வெங்கடேச பெருமானின் படம் வீட்டில் வைத்து வணங்கி வரலாம். இதனால் செய்தொழிலில் நல்ல வருமானமும் சுகமான வாழ்க்கையும் அமையும். மேற்கண்ட படத்துடன் லட்சுமியின் படமும் இருப்பது மிகவும் சிறப்பானது. துர்க்கையின் படம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இதனால் தீமைகள் அழிந்து நன்மைகள் பெருகும். கணவன் மற்றும் மனைவிக்கு இடையே ஒற்றுமை உண்டாகும். செய்யும் தொழிலில் மேன்மை உண்டாகும். வியாபாரம் பெருகும். அன்னம் பாலிக்கும் அன்னபூரணியின் படம் நாம் அவசியம் வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. இதன் மூலம் வறுமை அகலும், பசி, பட்டினி, பஞ்சம் தீரும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சித்தர்கள், மகான்கள், முனிவர்கள், யோகிகள், ரிஷிகள் இவர்களின் படங்களையும் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் குருவருள் வந்து சேரும், தோஷங்கள் விலகும், கர்ம வினைகள் நீங்கி புண்ணியம் சேரும், வளமான நிம்மதியான வாழ்க்கை கிட்டும்.